ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டே டு டே லைஃபுக்கு தேவையான அத்தனை வகையான பிரச்சனைகளுக்கும் டிப்ஸ் இருக்கும். இதை தவிர என்னுடைய சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள், HERBAL PRODUCTS எல்லாமே இருக்கும். நீங்கள் வந்து எந்த பிரச்சனை வந்தாலும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வந்து ஒரு அம்மாவா சகோதரியாக உங்கள் வீட்டுக்குள்ளே யூடியூப் மூலமாக வந்து நான் பரிகாரங்கள் சொல்கிறேன். அதை பண்ணிகிட்டே வாங்க. 100% வந்து ஏதோ ஒரு பரிகாரம் உங்களுக்கு செட் ஆகிடும். மனம் இதுக்கே உளைச்சலுக்கோ இல்லை வந்து தவறான முடிவுகளுக்கோ போகவே வேண்டாம். எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும், கம்பல்சரி தீர்க்க முடியும். அதுக்கும் மேலே இந்த டிப்ஸுனால் உங்களால் தீர்க்க முடியலையா, நான் வந்து உங்களுக்கு நல்ல ஆன்மீக பொருட்கள் வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் தரேன். அதை வாங்கி வச்சுக்கோங்க. எல்லாமே நல்லா கிளியர் ஆகிடும். ஓகேங்களா? இதை நீங்கள் வந்து நான் போட்டிருக்கிற டிப்ஸ் எல்லாம் தவறாமல் பார்த்துட்டு வாங்க. ஒரு சூப்பர் பரிகாரங்க. அதாவது நிறைய எனக்கு ஃபோன் கால் வந்தது வந்து கடன் தொல்லை, பணமே கையில் இல்லை, ரொம்ப தரித்திரமாக இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் ஃபோன் பண்ணாங்க. சூப்பர் பரிகாரம் அது. சின்ன பரிகாரம் தான், ரொம்ப ஈஸி, செலவு கிடையாது. வீட்டில் வந்து துர்கை அம்மனோ இல்லை வந்து உங்களுக்கு துர்கை அம்மனை மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க. ஓகேங்களா? ஒரு இதில் கற்பூரம் ஏற்றுவோம் பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் அந்த கற்பூரத்தை ஏற்றின உடனே அதில் சிவப்பு கலர் பூ, அதாவது ரோஜா பூவோ அரளி பூவோ போடுங்க. அதில் போட்டுட்டு அதை எரிங்க. டெய்லி இது பண்ணிட்டு வாங்க. கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பண வரவு வரும். உங்களுடைய இது கடனெல்லாம் அடைய ஆரம்பிக்கும். ஸ்லோவாக வந்து எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். இதை டெய்லி கூட பண்ணுங்கள். உங்களால் வந்து எவ்வளோ நாள் முடியுமோ அவ்வளோ நாள் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீந்துடும். அப்போ வேணால் நிறுத்திக்கோங்க. 100% வந்து இது வந்து இது ரொம்ப நல்ல பரிகாரம். இது இந்த ஒரு பரிகாரம். ரெண்டாவது வந்துட்டு எப்போவுமே நமக்கு பணம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா ரோஜா இதழ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பன்னீர் ரோஜான்னு சொல்லுவாங்கள்ல, அதோட இதழ் காய வச்சு கூட எடுத்துக்கோங்க. இல்லை வெறும் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. அதை ஒரு பூலேருந்து எடுத்து அதை கொஞ்சம் வச்சு அது மேலே கற்பூரத்தை வச்சு டெய்லி ஏற்றுங்க. சாமிக்கு கற்பூரம் ஏற்றும் போது அது மேலேயே வச்சு ஏற்றுங்க. இது வந்து நல்ல பிரபஞ்ச சக்திக்கு போய் நம்மளுடைய கோரிக்கையை சொல்லும். நீங்கள் என்ன வேணுமோ அதை வேண்டிக்கோங்க. அது போய் நம்ம கோரிக்கையை வந்து கனெக்ட் பண்ணி சொல்லும். அது வந்து நிறைவேறத்துக்கான வாய்ப்புகள்லாம் நமக்கு கிடைக்கும். சும்மா உட்காந்தா கிடைக்காது, நம்மளும் முயற்சி பண்ணணும். நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்புகள்லாம் நமக்கு வரும். ஓகேங்களா? இதுவும் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இது வந்து நீங்கள் வந்து இந்த கற்பூரம் ஏற்றிட்டு அதில் வந்து உங்களுக்கு கடன் வறுமையிலேருந்து வெளியில் வரத்துக்கு, உங்கள் பணப்பிரச்சனை எல்லாம் தீரத்துக்கு வந்து துர்கை அம்மனுக்கு வேண்டிட்டு கற்பூரம் ஏற்றுறீங்க. அதில் வந்து நீங்கள் வந்து அரளி பூவோ ரோஜா பூவோ ரெட்டு கலராக தான், பிங்க்கு கலரில் தான் வரும், அந்த பூவை போடுறீங்க. அடுத்தது வந்து அது வந்து உங்களுடைய வறுமையிலேருந்து வெளில வரத்துக்கு, பணப்பிரச்சனை தீரத்துக்கு. ரெண்டாவது வந்து பண வருமானத்துக்கு வந்து எப்பவுமே உங்களுக்கு பணமே நிறையா இருந்தால் கூட நீங்கள் இதை பண்ணலாம். என்னன்னாக்கா ரோஜா இதழ் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கோங்க. அது மேலே கற்பூரத்தை வைங்க, அதை ஏற்றுங்க. டெய்லி சாமிக்கு கற்பூரம் காமிக்கும் போது இது மாதிரி பண்ணுங்கள். காஞ்ச இதழாக இருந்தால் கூட பரவாயில்ல. பேலன்ஸ் வந்து ஃப்ரெஷ் பூனாக்கா பேலன்ஸ் இருக்கிற பூவை துர்கை அம்மன் காலில் வச்சுடுங்க, பாதத்தடியில் வச்சுடுங்க. ரொம்ப நல்ல பலன் இருக்கும். ரொம்ப ஈஸியான இது. ஓகேங்களா? பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஆன்மீக பொருட்கள் எது வேண்டும்னாலும் நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. நன்றி, வணக்கம்.